அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். நீங்கள் இப்போ பார்க்குற சாரீ வந்து டசர் சில்க் சாரீ. இது வந்து உங்களுக்கு 3 கலரில் தான் கிடைக்குது. இது வந்து த்ரெட் ஒர்க்கு, விஸ்கோஸ் த்ரெட் ஒர்க்குலையும் கட்டிங் ஒர்க்குலையும் பண்ணின சாரீ. இது பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அட்ராக்டிவான பல்லும் இருக்கும். அது இல்லாமல் இந்த சாரீக்கு வித் ப்ளவுஸோடு தான் வருது. அந்த ப்ளவுஸும் ஃபுல்லாக ஒர்க்காக இருக்கும். உங்களுக்கு இந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி இந்த சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோ எதுக்காக அப்படின்னா, நிறைய வெரைட்டி ஆஃப் சாரீ இருக்குது, நிறைய மெட்டீரியல் இருக்குது, நிறைய டிசைன் இருக்கும். என்ன மாதிரியான பிரிண்டிங் பண்ணுறாங்க, என்ன மாதிரி ஒர்க்கில் எல்லாம் அந்த சாரீ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கொடுத்துட்டீங்க, பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு வேணுங்கக்கூடிய சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். முக்கியமாக இந்த வீடியோ பார்க்கறதுனால என்ன மாதிரியான மெட்டீரியல்லாம் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் பார்த்தாலே தெரியும் அந்த எம்ப்ராய்டரியோட ஃபினிஷிங் வந்து எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படிங்கிறது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு போங்க. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.